மக்களே, பொதுமக்களே, தாய்க்குலங்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வீரர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வீரர்களே, கூட்டணி கட்சியை சேர்ந்த SDPI, புதிய தமிழகம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே ஒரு கூடலூர், உதகை, குன்னூர், மேட்டுப்பாளையம், பவானிசாகர், அவிநாசி இந்த 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாராளுமன்றத்தின் வெற்றி வேட்பாளராக இந்த 6 சட்டமன்றத்தின் மக்கள் குறைகளையும் சேர்த்து டெல்லியிலே உங்கள் குரலாக நிச்சயமாக லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் உறுதியாக உங்களுக்காக வாக்குறுதிகளை கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி உங்களுக்காக பாடுபடுவார் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே சிறந்தவர்களா இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் சிறந்தவரா என்ற கேள்வியை மக்களாகிய உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். எனவே உங்களுக்கான ஒரு சிறந்த வேட்பாளர் நிச்சயமாக லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள்தான். அவர் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட்டு உறுதியாக உங்களுக்காக இந்த பார்லிமெண்ட்டுக்காக சிறந்த முறையில பணியாற்றி உங்களுக்காக குரல் கொடுத்து நம்ம கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி நிச்சயமாக தேயிலை தொழிலாளர்களுக்கும் தாய்க்குலங்களுக்கும் இங்கே வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமே அவர் ஒரு சிறந்த வேட்பாளராக இருந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக நீங்கள் கூப்பிட்டு குரலுக்கு ஓடி வந்து அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயமாக தீர்த்து வைப்பார் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற ஆட்சியை பத்தி நீங்களே பாருங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா, டாஸ்மாக், போதை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, வேலை இல்ல, வறுமை கோட்டுக்கு கீழ் மக்கள், குடி தண்ணீர் இல்லை, லஞ்சம், ஊழல் என்று நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு அத்தனை விலைவாசியும் உயர்ந்து போச்சு. மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என்று இன்னைக்கு அத்தனை விலைவாசி உயர்ந்தது ஒரு பக்கம். ஜிஎஸ்டி என்ற ஒன்றை போட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த தொழில்கள் முடங்கிய ஒரு நிலைமை. எல்லா மக்களுமே இன்னைக்கு வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற ஒரு அவலத்தை உருவாக்கிய தி.மு.க காங்கிரஸ் கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் மக்கள் இந்த தேர்தலில் சரியான பாடத்தை நிச்சயமாக புகட்டி தீர வேண்டும் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் கேட்டுக்கிறேன்.